அப்போஸ்தலருடைய நடவடிகள் பதிமூன்றாம் அதிகாரம் அந்தியோகிய பட்டணத்திலுள்ள சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகி லூகியும் கார்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மனாயினும் சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள் அவர்கள் கத்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்து கொண்டிருக்கிற போது பர்ணபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார் அப்பொழுது உபவாசித்து ஜபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை அனுப்பினார்கள் அப்படியே அவர்கள் பரிசுத்த ஆவியினால் அனுப்பப்பட்டு செலுக்கியா பட்டணத்துக்கு வந்து கப்பல் ஏறி அங்கிருந்து சீப்புரு தீவுக்கு போனார்கள் சாலமி பட்டணத்தில் வந்தபோது அவர்கள் யூதருடைய ஜெபா ஆலயங்களில் தேவ வசனத்தை பிரசங்கித்தார்கள் யோவானும் அவர்களுக்கு உதவிக்காரனாக இருந்தான் அவர்கள் பாப்போ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்தபோது பரியேசு என்னும் பேர் கொண்ட மாயவித்தைக்காரனும் கள்ள தீர்க்கதரிசியுமான ஒரு யூதனை கண்டார்கள் அவன் விவேகமுள்ள பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான் அந்த அதிபதி சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை மாயவித்தைக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்து நின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோடு எதிர்த்து நின்றான் அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து எல்லா கபடமும் எல்லா நிறைந்தவனே பிசாசின் மகனே கர்த்துடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ இதோ இப்பொழுதே கர்த்துடைய கை உண்மேல் வந்திருக்கிறது சில காலம் சூரியனை காணாமல் நீ குருடனாயிருப்பா என்றான் உடனே மந்தாரமும் இருளும் அவன் மேல் விழுந்தது அவன் தடுமாறி கைலாக கொடுக்கிறவர்களை தேடினான் அப்பொழுது அதிபதி கண்டு உபதேசத்தை குறித்து அதிசயப்பட்டு விசுவாசித்தான் அவனை சேர்ந்தவர்களும் பாப்போ பட்டணத்தை விட்டு கப்பல் ஏறி பம்பிலியாவில் இருக்கும் பெர்கிய பட்டணத்துக்கு வந்தார்கள் யோவான் அவர்களை விட்டு பிரிந்து எருசலேமுக்கு திரும்பி போனான் அவர்கள் பெர்கிய பட்டணத்தை விட்டு புறப்பட்டு வந்து ஓய்வு நாளிலே ஆலயத்தில் பிரவேசித்து உட்கார்ந்தார்கள் நியாய பிரமாணமும் தரிசன ஆகமமும் வாசித்து முடிந்த பின்பு சகோதரரே நீங்கள் ஜனங்களுக்கு புத்தி சொல்ல விரும்பினால் சொல்லுங்கள் என்று சொல்லும்படி ஜபா ஆலய தலைவர்கள் அவர்களிடத்தில் ஆள் அனுப்பினார்கள் அப்பொழுது பவுல் எழுந்திருந்து கையமர்த்தி இஸ்ரவேலரே தேவனுக்கு பயந்து நடக்கிற சகல ஜனங்களே கேளுங்கள் இந்த ஜனத்தினுடைய தேவன் நம்முடைய பிதாக்களை எகிப்து தேசத்தில் அவர்கள் பரதேசிகளாய் சஞ்சரித்த போது ஜனங்களை உயர்த்தி தமது புய பலத்தினாலே அதிலிருந்து அவர்களை புறப்பட பண்ணி நாற்பது வருஷ காலமாய் வனாந்தரத்தில் அவர்களை ஆதரித்து கானான் தேசத்தில் ஏழு ஜாதிகளை அழித்து அவர்களுடைய தேசத்தை இவர்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டு கொடுத்து பின்பு ஐம்பது வருஷ காலமாய் சாமுவேல் தீர்க்கதரிசி வரைக்கும் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி வந்தார் அது முதல் தங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் அப்படியே தேவன் பென்யமின் கோத்திரத்தானாகிய கீசுடைய குமாரனான சவுளை நாற்பது வருஷ காலமாய் அவர்களுக்கு கொடுத்தார் பின்பு அவர் அவனை தள்ளி தாவிதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன் எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார் அவனுடைய சந்ததியிலே தேவன் தமது வாக்கு படியே இஸ்ரவேலுக்கு இரட்சகராக எழும்ப பண்ணினார் இவர் வெளிப்படுவதற்கு முன்னே மனம் திரும்புதலுக்கேற்ற ஞான ஸ்நானத்தை குறித்து யோவான் இஸ்ரவேலர் யாவருக்கும் பிரசங்கித்தான் யோவான் தன் பணிவிடை ஓட்டத்தை நிறைவேற்றுகிற போது நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் நான் அவர் அல்ல இதோ எனக்கு பின் ஒருவர் வருகிறார் அவருடைய பாதரட்சையை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றான் சகோதரரே ஆபிரகாமின் சந்ததியில் பிறந்தவர்களே தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களே இந்த ரட்சிப்பின் வசனம் உங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது எருசலேமில் குடியிருக்கிறவர்களும் அவர்கள் அதிகாரிகளும் அவரை அறியாமலும் ஓய்வு தோறும் வாசிக்கப்படுகிற தீர்க்கதரிசிகளின் வாக்கியங்களை அறியாமலும் அவரை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்ததினால் அந்த வாக்கியங்களை நிறைவேற்றினார்கள் மரணத்திற்கு ஏதுவானதொன்றும் அவரிடத்தில் காணாதிருந்தும் அவரை கொலை செய்யும்படிக்கு பிலாத்துவை வேண்டிக்கொண்டார்கள் அவரை குறித்து எழுதியிருக்கிறவைகள் யாவையும் அவர்கள் நிறைவேற்றின பின்பு அவரை மரத்திலிருந்து இறக்கி கல்லறையிலே வைத்தார்கள் எழுப்பினார் தம்முடனே கூட கலிலேயாவிலிருந்து அவர் அநேக நாள் தரிசனமானார் அவர்களே ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு சாட்சிகளாய் இருக்கிறார்கள் நீர் என்னுடைய குமாரன் இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதி இருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம் இனி அவர் அழிவுக்குட்படாதபடிக்கு அவரை மறித்தோரில் இருந்து எழுப்பினார் என்பதை குறித்து தாவேதுக்கு அருளின நிச்சயமான கிருபைகளை உங்களுக்கு கட்டளையிடுவேன் என்று திருவுளம் பற்றினார் அன்றியும் உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர் என்று வேறொரு சங்கீதத்தில் சொல்லி இருக்கிறது தாவிது தன் காலத்திலே தேவனுடைய சித்தத்தின்படி அவருக்கு ஊழியம் செய்த பின்பு நித்திரை அடைந்து தன் பிதாக்களிடத்திலே சேர்க்கப்பட்டு அழிவை கண்டான் தேவனால் எழுப்பப்பட்டவரோ அழிவை காணவில்லை ஆதலால் சகோதரரே இவர் மூலமாய் உங்களுக்கு பாவ மன்னிப்பு உண்டாகும் என்று அறிவிக்கப்படுகிறதென்றும் மோசையின் நியாய பிரமாணத்தினாலே நீங்கள் எவைகளின் விடுதலையாகி நீதிமன்ற்களாக்கப்படக் கூடாதிருந்ததோ விசுவாசிக்கிறவன் என்றும் உங்களுக்கு தெரிந்திருக்க அன்றியும் தீர்கதரிசிகளின் புஸ்தகத்திலே அசட்டைக்காரரே பாருங்கள் பிரமித்து அழிந்து போங்கள் உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன் ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாத இருங்கள் என்றான் அவர்கள் யூதருடைய ஜப புறப்படுகையில் அடுத்த ஓய்வு நாளிலே இந்த வசனங்களை தங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று புறஜாதியார் வேண்டிக் கொண்டார்கள் ஜப ஆலயத்தில் கூடின சபை கலைந்து போன பின்பு யூதரிலும் யூத மார்க்க தமைந்த புத்தியுள்ளவர்களிலும் அநேகர் பௌலையும் பர்ணபாவையும் பின்பற்றினார்கள் அவர்களுடனே இவர்கள் பேசி தேவனுடைய கிருபையிலே நிலை கொண்டிருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொன்னார்கள் அடுத்த ஓய்வு நாளிலே கொஞ்சம் குறைய பட்டணத்தார் அனைவரும் தேவ வசனத்தை கேட்கும்படி கூடி வந்தார்கள் யூதர்கள் ஜன கண்டபோது பொறாமையினால் நிறைந்து பவுலினால் சொல்லப்பட்டவைகளுக்கு எதிரிடையாய் பேசி விரோதித்து தூஷித்தார்கள் அப்பொழுது பவுலும் பர்ணபாவும் தைரியம் கொண்டு அவர்களை நோக்கி முதலாவது உங்களுக்கே தேவ வசனத்தை சொல்ல வேண்டியதா இருந்தது நீங்களோ அதை உங்களை நித்திய ஜீவனுக்கு இதோ நாங்கள் புறஜாதியார் இடத்தில் போகிறோம் நீர் பூமியின் கடைசி பரியந்தமும் இரட்சிப்பா இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளை இட்டிருக்கிறபடியினால் இப்படி செய்கிறோம் என்றார்கள் புரஜாதியார் அதை கேட்டு சந்தோஷப்பட்டு கர்த்துடைய வசனத்தை மகிமைப்படுத்தினார்கள் நித்திய ஜீவனுக்கு நியமிக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்கள் விசுவாசித்தார்கள் கர்த்துடைய வசனம் அத்தேசம் எங்கும் பிரசித்தமாயிற்று யூதர்கள் பக்தியும் கனமும் உள்ள ஸ்திரீகளையும் பட்டணத்து முதலாளிகளையும் எடுத்துவிட்டு பவுலையும் பர்ணாபாவையும் துன்பப்படுத்தும்படி செய்து தங்கள் எல்லைகளுக்கு புறம்பாக அவர்களை துரத்திவிட்டார்கள் இவர்கள் தங்கள் கால்களில் படிந்த தூசியை அவர்களுக்கு எதிராக உதறி போட்டு இக்கோனியா பட்டணத்துக்கு போனார்கள் சீஷர்கள் சந்தோஷத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிரப்பப்பட்டார்கள்